ஹலோ வியூவர்ஸ், கிரிக்கெட்டிற்கு உலகிலேயே ஆசிய கண்டத்தில் தான் அதிக ரசிகர்கள் உள்ளனர். இந்த மேடையில் தான் யார் கிங் என்பது நிரூபிப்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்திய அணி ஆசிய கோப்பையை இதுவரை எட்டு முறை வென்று சாதனை படைத்திருக்கின்றது. இந்த தருணத்தில் இந்தியாவை எப்படியாவது முந்த வேண்டும் என்று பாகிஸ்தான் பல்வேறு திட்டங்களை போட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தொடரில் இரு அணிகளும் அதிகபட்சம் மூன்று முறை மோத வாய்ப்பிருக்கிறது. இந்தியாவை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என பாகிஸ்தான் அணி போட்ட பிளானால் தான் அந்த அணிக்கு தற்போது கூடுதல் சாதகமான சூழல் நிலவுகிறது. தற்போது ஆசிய கோப்பை தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தான் நடைபெற்றுகிறது. இங்கு உள்ள ஆடுகளங்கள் மிகவும் தொய்வாகவும் பேட்டிங்கிற்கு நெருக்கடியை கொடுக்கும் வகையிலும் இருக்கும். குறிப்பாக கிரிக்கெட்டில் எளிதில் எட்டக்கூடிய சாதாரண இலக்கு கூட இந்த ஆடுகளங்களில் சேஸ் செய்ய மிகவும் கடினமாக இருக்கும். இந்த நிலையில் ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பு முத்தரப்பு தொடரில் பாகிஸ்தான் அணி விளையாடி தற்போது கோப்பையையும் வென்றிருக்கிறது. இந்த தொடரில் பாகிஸ்தான் அணி ஐந்து போட்டிகளில் விளையாடிவிட்டது. இதன் மூலம் இந்த ஆடுகளங்கள் எவ்வாறு செயல்படும் என்பதை பாகிஸ்தான் அணிக்கு நன்கு தெரிந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் உலகின் தலை சிறந்த சுழற்பந்து வீச்சாளர்களை கொண்ட ஆப்கானிஸ்தான் அணியை பாகிஸ்தான் பேட்டர்கள் எதிர்கொண்டு ரன்களை சேர்த்திருப்பார்கள். இந்த அணிக்கு அதிகமான சாதகத்தை தந்துள்ளது. ஆனால் இந்திய அணி சுமார் ஒரு மாத ஓய்வுக்கு பின் கிரிக்கெட் திரும்புகிறது. அதிலும் பல வீரர்கள் கடைசியாக ஐபிஎல் தொடரில் தான் விளையாடி இருக்கிறார்கள். இதனால் எந்தவித தயாரிப்பும் பயிற்சியுமின்றி ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா விளையாட உள்ளது. அந்த வகையில் இரு அணிகளுக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் பாகிஸ்தான் அணிக்கு சாதகமான சூழல் நிலவுகிறது. எனினும் துபாய்க்கு ஒரு வாரத்திற்கு முன்பே வந்து இந்தியா பயிற்சியை தொடங்கிவிட்டது. மேலும் லீக் சுற்றில் ஓமன், யுஏஇ ஆகிய அணிகளுக்கு எதிரான ஆட்டங்களில் இந்தியா விளையாடுவதால் அது ஒரு பயிற்சியாக வீரர்களுக்கு அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சூப்பர் போர் சுற்றுக்கு முன்பு இந்திய அணி வீரர்கள் ஃபார்முக்கு திரும்பி விடுவார்கள் எனவும் நம்பலாம். மேலும் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் நாளை முதல் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தொடரில் நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், ஓமன், ஹாங்காங் மற்றும் யுஏஇ ஆகிய அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. இந்த தொடருக்கு தயாராகும் விதமாக பாகிஸ்தான் அணி யுஏஇயில் முகாமிட்டு முத்தரப்பு கிரிக்கெட் தொடர் ஒன்றில் விளையாடுகிறது. இதில் யுஏஇ, பாகிஸ்தான் அணிகள் பாகிஸ்தானுடன் பங்கேற்றனர். இந்த தொடரில் பாகிஸ்தான் அணிக்கு ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஒரு போட்டியில் மட்டும் தோல்வியை தழுவியது. இந்த நிலையில் இறுதிப் போட்டி சார்ஜாவில் நடைபெற்றது. இதில் பாகிஸ்தான் அணி நூத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் எடுக்க ஆப்கானிஸ்தான் அணி அறுபத்தி ஆறு ரன்களில் ஆட்டம் இழந்தது.
இந்த தொடர் பாகிஸ்தான் வீரர்களுக்கு நல்ல உத்வேகத்தை கொடுத்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பாகிஸ்தான் அணி கேப்டன் சல்மான் ஆகா, இந்த ஆடுகளத்தில் நூத்தி முப்பது முதல் நூத்தி நாற்பது ரன்கள் எடுப்பது மிகவும் சவாலானதாக இருக்கும். இந்த இலக்கை எட்டிவிட்டோம் என்றால் நிச்சயம் அதனை சேஸ் செய்வது என்பது கடினமாக இருக்கும். நவாஸ் அணிக்கு திரும்பியதிலிருந்து அவர் அபாரமாக செயல்படுகிறார். பேட்டிங், பந்து வீச்சு என அனைத்து பிரிவிலும் அவர் ஆட்டம் பிரமிக்க வைக்கிறது. தற்போது எங்களுடைய அணி அனைத்து விதத்திலும் நன்றாக செயல்படுகிறது. ஆசிய கோப்பை தொடருக்கு நாங்கள் முழுமையான முறையில் தயாராகிவிட்டோம் என்று சல்மான் அலி ஆகா தெரிவித்துள்ளார். தற்போது யு ஏ இ ஆடுகளம் தொய்வாக சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நிலையில் இங்கு பாகிஸ்தான் அணி இந்த முத்தரப்பு தொடரில் விளையாடி நல்ல பயிற்சியை பெற்றிருப்பதால் அந்த அணிக்கு கூடுதல் சாதகமாக கருதப்படுகிறது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.